அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சரஸ்வதி பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், சரஸ்வதியின் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சரஸ்வதி தாயுன்னால் சகலர்க்கும் அறிவு திறன் பெருகும். சரஸ்வதி தாயுன்னால் சகலர்க்கும் கல்வி திறன் பெருகும். முரண்பாடனைத்தும் முதல்வியுன் தயவால் விலகும். சரஸ்வதி தாயுன்னால் சகலர்க்கும் கல்வி திறன் பெருகும். முரண்பாடனைத்தும் முதல்வியுன் தயவால் விலகும். பரந்த மனம் படைத்த பாகீரதியே, பரந்த மனம் படைத்த பாகீரதியே, உன் பாதத்தில் அடைந்தோம் சரணாகதியே, உன் பாதத்தில் அடைந்தோம் சரணாகதியே. சரஸ்வதி தாயுன்னால் சகலர்க்கும் கல்வி திறன் பெருகும். முரண்பாடனைத்தும் முதல்வியுன் தயவால் விலகும். சிறந்து வாழ்கவென்று வைத்திடுவாய் வெற்றி திலகம். சிங்காரியே உந்தன் மகிமையால் உயர்ந்திடும் உலகம். சிறந்து வாழ்கவென்று வைத்திடுவாய் வெற்றி திலகம். சிங்காரியே உந்தன் மகிமையால் உயர்ந்திடும் உலகம். நிரந்தர நிம்மதியும் கிடைத்து நீங்கிவிடும் கலகம். நிரந்தர நிம்மதியும் கிடைத்து நீங்கிவிடும் கலகம். நிகரற்ற வளர்ச்சியை அடையும் அம்மா உன்னால் வணிகம். நிகரற்ற வளர்ச்சியை அடையும் அம்மா உன்னால் வணிகம். சரஸ்வதி தாயுன்னால் சகலர்க்கும் கல்வி திறன் பெருகும். முரண்பாடனைத்தும் முதல்வியுன் தயவால் விலகும். அரவணைத்திடுவாய் அன்புடனே எம்மை பேணி, சர்வ அலங்காரத்துடனே பரிமளிப்பாய் கலைவாணி. திறந்திடுவாய் எங்கும் அறதர்ம கூடத்தை வேணி, தீனரட்சகி நம்மை கனிவுடன் கரை சேர்க்கும் தோணி.
அந்த தீனரட்சகி நம்மை கனிவுடன் கரை சேர்க்கும் தோணி. சரஸ்வதி தாயுன்னால் சகலர்க்கும் கல்வி திறன் பெருகும். முரண்பாடனைத்தும் முதல்வியுன் தயவால் விலகும். பரந்த குணம் படைத்த பாகீரதியே உன் பாதத்தில் அடைந்தோம் சரணாகதியே. உன் பாதத்தில் அடைந்தோம் சரணாகதியே. சரஸ்வதி தாயுன்னால் சகலர்க்கும் கல்வி திறன் பெருகும். நன்றி, வணக்கம்.